Hi guys, welcome to Soul of Sharmis. நான் உங்கள் ஷர்மி. மனதோடு இணைந்திருங்கள். உங்களோட இனிமையான நேரங்களை என்னோட பகிர்ந்து கொள்ள வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்மளோட சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கிட்டிங்கன்னா நான் போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த ஒரு குறிப்பிட்ட விஷயங்களை யாரிடமும் பகிர வேண்டாம் அப்படின்னு நிறைய பேர் மைண்ட் ட்ரைனிங் கொடுக்குறவங்க, டீச்சர்ஸ் அண்ட் உங்களுடைய மனதை ஒருநிலைப்படுத்தக்கூடிய வகுப்புகள் எடுக்கக்கூடிய வல்லுநர்கள் பார்த்திங்கன்னா தெரிவிச்சிருக்காங்க. ஏன் இதை பகிராமல் இருக்கும் பொழுது மிகுந்த வலிமையானவர்களாகவும் வெற்றியாளர்களாகவும் இருக்க முடியுது அப்படின்னு இதை ஒரு விஷயம் நம்பப்படுது. அப்படி என்னென்ன விஷயங்கள் அப்படின்றத நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். First, don't share your dreams. உங்களோட கனவுகளை யாரிடமும் பகிர்ந்து கொள்ளாதீங்க. நீங்கள் ஒரு தொலைநோக்கு பார்வையோட லட்சியங்களை அடைய ஒரு குறிக்கோள் வச்சுருப்பீங்க. ஒவ்வொருவருக்கும் வெவ்வேறு கனவுகள், எண்ணங்கள் மாறுபடும். உங்களுக்கு சரி அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு விஷயங்கள் மற்றவர்களுக்கு அது தவறாக இருக்கும். அப்போ உங்களுடைய கனவின் வலிமை அவர்களுக்கு எப்படி தெரியும்? ஸோ கனவு என்பது நீ எதை தேடிக்கொண்டிருக்கிறாயோ அதுவும் உன்னை தேடிக்கொண்டிருக்கிறது அப்படின்னு ஒரு சென்டென்ஸ் இருக்குது. அந்த கனவு கடவுள் உங்களுக்கு கொடுத்த காரணமே அது உங்களால் மட்டுமே அடைய முடியும் அப்படின்றதுனால தான். அதை வந்து நாம் ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி அவங்கக்கிட்ட சொல்லும் பொழுது, இல்லை தெரிஞ்சவங்கக்கிட்ட சொல்லும் பொழுது ஒவ்வொருத்தர் அவங்கவுங்க மனநிலைக்கு ஏற்ற மாதிரி இது சரியாக வராது, இது உனக்கு செய்ய தெரியாது, இதில் போய் மாட்டிக்காத, இதில் போய் நஷ்டமாயிடாத அப்படின்னு கம்ப்ளீட்டாக அவங்கள நெகட்டிவ் ஆக்கி விட்டுருவாங்க. உங்கள் கனவோட லட்சியத்தையும் தயவு செய்து யார்கிட்டையும் ஷேர் பண்ணாதீங்க. So please keep it secret. இதுதான் முதலாவதான விஷயம். இரண்டாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, don't share your income or salary. உங்கள் இன்கம் ஷேர் பண்ணும் பொழுது அவங்க உங்களை பார்த்து பொறாமப்படுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் உண்டு. அது ஃப்ரெண்ட்ஸாக இருக்கலாம், ஃபேமிலியாக இருக்கலாம், இந்த உலகத்தில் யாராக வேணாலும் ஒரு பணம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் தெரியப்படுத்தும் பொழுது அவங்களுக்குள்ள ஒரு விதமான பொறாமைகள் ஏற்பட வாய்ப்புண்டு. நீங்கள் நேர்மையாக இருந்திருக்கலாம், நீங்கள் ஒரு நல்லாவே சம்பாதிச்சிருந்தா கூட உங்களை பற்றின நெகட்டிவான காசிப் பண்ணுறவங்க அதிகமாகவே இருப்பாங்க. அதனால் அந்த அளவுக்கு ஒருவேளை நீங்கள் அதிகமாக சம்பாதிக்கிறீங்கன்னா பொறாமைப்படுறதும், ஒருவேளை நீங்கள் கம்மியாக சம்பாதிக்கிறீங்கன்னா இவங்க அந்தளவுக்கு ஒர்த் இல்லை போல இருக்குது, இவங்க அந்த அளவுக்கு ஒன்றும் பெருசாக சம்பாதிக்கலை அப்படின்னு நெகட்டிவாக உங்களை டவுன் பண்ணுறதுக்கும் ரொம்ப ரொம்ப வாய்ப்பு இருக்குது. அதனால் எக்காரணத்து கொண்டும் don't share your income or salary. மூன்றாவது விஷயம், don't share your problems.
இது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் கூட. நம்ம எப்போவுமே நமக்கு எதனா ஒரு பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா யாராவது ஒருத்தர்கிட்ட இதை சொன்னோன்னா மனபாரம் குறைஞ்சிரும் அப்படின்னு நம்ம ஆறுதல் தேடுறது உண்மைதான். அப்படி நம்ம தேடக்கூடிய நபர்கள் எல்லாருமே நல்லவங்களாக தான் இருப்பாங்க, இல்லை நமக்கேற்றபடி அவங்க நம்மளோட விஷயங்களை சீக்ரெட்டாக தான் வச்சுருப்பாங்கன்னு நம்ம முதல் நம்பிக்கை வைக்கிறது தான் தவறு. இந்த இடத்துல நாம் யாரை நம்பி நம்மளோட பிரச்சனைகளை அவங்கக்கிட்ட சொல்கிறோமோ அவங்க ஆறுதலும் சொல்லிட்டு நம்மளை நெகட்டிவாகவும் ஆக்கிறதுக்கு நிறையவே வாய்ப்புகள் உண்டு அப்படின்றது ஒரு தியரியாகவே கொடுத்துருக்காங்க. ஸோ ஒரு கட்டத்துக்கு மேலே அவங்க நம்மக்கிட்ட அந்த டிஸ்டன்ஸ் வந்து மெயின்டைன் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. எப்பவும் ஒரு ப்ராப்ளமோடவே இருக்கிறாங்க அப்படின்ற ஒரு ஃப்ரேமை நமக்கு க்ரியேட் பண்ணிடுவாங்க. ஸோ நாம் நம் லட்சியங்களை அடையிற வரைக்கும் நம்மளுடைய ப்ராப்ளம்ஸை ஷேர் பண்ணாமல் இருக்கிறதுன்றது ரொம்ப ரொம்ப நல்லது. அடுத்த நாலாவது, don't share your weakness. எந்த அளவுக்கு நம்ம ப்ராப்ளம்ஸை ஷேர் பண்ணக்கூடாதுன்னு சொல்கிறோமோ அதே அளவுக்கு நம்மளுடைய வீக்னஸையும் நம்ம ஷேர் பண்ணக்கூடாது. ஒரு கேமில் ஆப்போசிட் பார்ட்டி நமக்கு எப்போ வந்து நம்ம எப்போ வந்து ஒரு கேமில் நம்மளோட தோக்கடிக்கிறதுக்கு என்ன முக்கியமான விஷயங்களை கையாளுவாங்களோ அதுதான் நம்மளோட வீக்னஸும் கூட. உதாரணத்துக்கு நம்ம வந்து ஒரு விளையாட்டு விளையாடிக்கிட்டே இருக்கும் பொழுது நம்மளை ஒருத்தர் தாக்கி நமக்கு எங்கேயாவது உடலில் பலவீனம் ஆச்சு அப்படின்னா அந்த பலவி பலவீனத்தின் மேலேயே மறுபடியும் மறுபடியும் அவங்க தாக்கும் பொழுது நம்ம ஈஸியாக தோற்று போயிடுவோம். அந்த மாதிரி தான் நம்மளோட வாழ்க்கையில் கூட இந்த வீக்னஸ் அப்படின்றது. நீங்கள் ஏதோ ஒரு வீக்னஸை யார்கிட்டயோ ஷேர் பண்ணியிருப்பீங்க, அதை அவங்க எங்கேயோ ஒரு இடத்துல உங்களுக்கே மிகப்பெரிய பாதிப்பாக கொண்டு வந்து கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ அதனால் தேவையில்லாத மன உளைச்சல், நான் உங்களை நம்பி தானே இந்த விஷயத்த நான் உங்ககிட்ட சொன்னேன், நீங்கள் எதற்காக வந்து இந்த மாதிரி நீங்கள் என்னோட என்னை வந்து நீங்கள் இந்த மாதிரி கலங்கப்படுத்துறீங்க அப்படின்ற ஒரு விதமான மன உளைச்சல், ஸ்ட்ரெஸ் எல்லாமே நம்ம எந்த இடத்துல ஒரு வீக்னஸை ஷேர் பண்ணுறோமோ அந்த இடத்துலேருந்தே அது வரும். ஸோ கம்ப்ளீட்டாக இந்த வீக்னஸை ஷேர் பண்ணவே பண்ணாதீங்க, எவ்வளோ நம்பிக்கையான நபர்களாக இருந்தாலும் கூட. அடுத்த ஐந்தாவது, don't share your family problems. இந்த உலகத்தில் நல்லவங்க யாருன்னு நமக்கு தெரியவே தெரியாது, அவ்வளோ சீக்கிரம் சொல்லிடவும் முடியாது. இப்போ நமக்கு அம்மா அப்பாவுக்கு ஒரு பிரச்சனை இருக்குது, இல்லை ஒரு கணவன் மனைவிக்குள்ளே ஒரு ப்ராப்ளம் இருக்குது, இல்லை ஆஃபீஸில் ஒரு பிரச்சனை இருக்குது அப்படின்னா அதை நம்மளுடைய ஒரு நம்மளை சுற்றி நடக்கக்கூடிய ஒரு ப்ராப்ளம்ஸை, ஃபேமிலி ப்ராப்ளம்ஸை நம்ம யார்கிட்டனா கன்வே பண்ணும் பொழுது எப்பயும் நம்மளை ஜட்ஜ் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. இதை இப்படி பண்ணாத, இதை இப்படி செய், நீ இதை இப்படி செய்யாத, நீ அதை அப்படி பண்ணிப்பாரு அப்படின்ற ஒரு மூன்றாவது நபர்கிட்ட சில பிரச்சனைகள் போகும்பொழுது அதை அவங்க பெருசாக பலூன் மாதிரி ஆக்கி அதை வெடிக்க தான் செய்வாங்களே தவிர அதை சாதாரணமாக அதை முடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக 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 குறைவு நண்பர்களே. ஸோ கண்டிப்பாக ப்ராப்ளம்ஸ் எங்கே இருக்கோ சொல்யூஷன் அங்கே தான் இருக்கும். ஸோ பெட்டர் நம்மளோட ப்ராப்ளம்ஸை நம்ம ஃபேமிலி மெம்பர்ஸோட, நமக்கு யார் கூட பிரச்சனைகள் இருக்கோ அவங்களோடவே நம்ம அதை சமாதானமாக பேசிக்கொள்ளும் பொழுது பிரச்சனைகளோட அளவு குறையுமே தவிர அதிகமாகாது. இந்த ஐந்து விஷயங்களும் ஆமாம் இந்த மாதிரிலாம் நடந்துகிட்ருக்கு அப்படின்னா நம்மளோட கமெண்ட்டில் ஒரு ரெட் ஹார்ட் வந்து பார்த்திங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த பதிவில். Thank you.